ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். சனி வக்கர பெயர்ச்சி. ஜோதிடத்தில் ஒரு ராசியில் அதிக காலம் சென்றிருக்க கூடிய கிரகம் சனி கிரகமாகும். இவர் தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி அமைதியாக சஞ்சரித்து வருகிறார். தற்போது புரட்டாசி நட்சத்திரத்தில் சஞ்சரித்து வரும் அவர் ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்கர பெயர்ச்சி எனும் பின்னோக்கிய நகர தொடங்க உள்ளார். இதனால் வியாபாரத்தில் அதிகம் சம்பாதிக்கும் வாய்ப்பு, வேலையில் பதவி உயர்வு கிடைக்க உள்ள ராசிகள் யார் என்று தெரிந்து கொள்வோம். சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டு காலம் தங்கியிருந்து பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்களை தரக்கூடியவர். இந்த நிலையில் இவர் இரண்டரை ஆண்டு காலத்தில் ஒரு சில முறை வக்கர பெயர்ச்சி, மீண்டும் நேராக நகர்தல் என தன் இயக்கத்தை கொண்டிருப்பார். ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் சனி. சனி பகவானின் அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த வேலையும் நல்ல வெற்றியும் லாபத்தையும் பெற்றுத்தரும். சனி பகவான் பயணம் செய்யும் ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்கரம் பெற்று ஐந்தாம் வீட்டில் சூரியன் வரும்போது வக்கர நிவர்த்தி அடைவார். கும்பராசியில் தற்போது பயணம் செய்கிறார். மிதுன ராசியில் சூரியன் பயணம் செய்கிறார். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆனி பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்கர காலம் ஆரம்பமாகிறது. ஐப்பசி இருபத்தி ஒன்பது, அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி காலம் வரை முடிவுக்கு வரும். சனி பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசியினருக்கு வக்கர காலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும். பண கஷ்டம் தீரும். கடுமையான நெருக்கடியிலிருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். சனி பகவானால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வணங்கினால் சனி பகவானை வணங்கலாம். தற்போது கும்பராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் இவர் ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்கர பெயர்ச்சி எனும் பின்னோக்கி நகர உள்ளார். தொடர்ந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி பின்னோக்கி நகர்ந்து சதய நட்சத்திரத்திற்கு வர உள்ளார். அதன் பின்னர் நவம்பர் பதினைந்தாம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க உள்ளார். சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கக்கூடிய இரண்டரை மாத காலத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு நாம் அற்புத பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னெண்டு ராசிகளிலும் சனியின் பெயர்ச்சி என்ன பலன் தரும்? பன்னெண்டு ராசிகளுக்கும் வெவ்வேறு பலன்களை ஏற்படுத்தும் நிலையில் மாற்றம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி சாதகமாக அமையப் போகிறதா அல்லது தடைகளை சந்திக்க நேரிடுமா என்பதை இந்த பதிவில் காண்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி கும்பத்தில் இருக்கும் இந்த ஆண்டு அது வேறு எந்த ராசியிலும் பெயர்ச்சிக்காது. ஆனால் இந்த ஆண்டு சனியின் வக்கரம் மற்றும் மார்க்கு இயக்கத்தில் அடிப்படையில் பன்னெண்டு ராசிகள் பாதிக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி தனது சொந்த ராசியான கும்பத்தில் அஸ்தமிக்கும் மற்றும் உதயமாகும். இந்த நேரத்தில் எதிர்மறை மற்றும் சாதகமான முடிவுகள் இரண்டும் காணப்படுகிறது. இந்த கணிப்பு சந்திரன் ராசியை அடிப்படையாக கொண்டது மற்றும் ஜாதகத்தில் சனியின் நிலை அறிந்த பிறகு இன்னும் துல்லியமாக கணிக்க முடியும். சனி அர்ப்பணிப்பை குறிக்கிறது மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் கடுமையான நடவடிக்கைகளில் கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் ஒழுங்காக இருக்க கற்றுக்கொள்கிறார் மற்றும் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட இந்த குணங்களில் காரணமாக அது நபர் தனது வாழ்க்கையில் இலக்குகளை அடைய உதவுகிறது. சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின்படி சனியின் செல்வாக்கின் கீழ் ஒரு நபர் நேரத்தில் மற்றும் நியாயமானவராக மாறுகிறார். சனி ஒரு ஆசிரியராக நமக்கு மதிப்புமிக்க வாழ்க்கை பாடங்களை தருகிறார் மற்றும் நமக்குள் ஆற்றலை புகுத்துகிறார். இத்துடன் இந்த ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்தவும் கற்பிக்கிறார். ஒரு நபர் இந்த ஆற்றலை சரியாக பயன்படுத்தினால் அவர் நல்ல பலனை பெறுகிறார். அதே சமயம் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட சக்தியை தவறான திசையில் பயன்படுத்தினால் எதிர்மறையான விளைவுகளை ஏற்பட வாய்ப்புள்ளது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் தனது இலக்குகளை அடைவதில் உறுதியாக இருக்கிறார் மற்றும் நிதியை மதிக்கிறார். கும்பராசியில் சனி பெயர்ச்சி தொழில், வேலை, திருமணம், காதல் வாழ்க்கை, குழந்தை, கல்வி மற்றும் ஆரோக்கியம் போன்ற வாழ்க்கையில் பல்வேறு அம்சங்களை பாதிக்கும். கும்பராசியில் உள்ள புரட்டாசி நட்சத்திரத்தில் தற்போது சனி பகவான் இருக்கிறார். இதுதான் இந்த ராசியின் கடைசி நட்சத்திரம். இப்படிப்பட்ட நிலையில் அவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்கிறார். ஆனால் இது வக்கர பெயர்ச்சி. ஜூன் முப்பதாம் தேதி முதல் சனி பகவான் அதன் பின் அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அபிட்டம் நட்சத்திரத்தை அடைகிறார். சனி பகவான் அடிக்கடி இடம் மாறக்கூடியவர் அல்ல. ஒவ்வொரு ராசியிலும் நீண்ட காலம், அதாவது இரண்டரை ஆண்டு காலம் இருக்கும் குணம் கொண்டவர் சனி பகவான். ஒரு ராசியில் இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டுமல்ல, மொத்த பன்னெண்டு ராசிகளுக்கும் நல்ல பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவர். விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசியில் மூன்று மற்றும் நான்காம் வீடுகளுக்கு அதிபதியான சனி நான்காம் வீட்டில் கும்பராசியில் இருப்பார். விருச்சிக ராசியினருக்கு சனி சராசரி செல்வாக்கும் நான்காம் வீடு சுக வீடாகவும் இருப்பதால் இந்த சனி இந்த வீட்டில் இருப்பதால் கால், இடுப்பு வலி போன்ற உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இந்த பெயர்ச்சியின் போது நீங்கள் தோல்வியை சந்திக்கலாம். மறுபுறம் நீங்கள் கடனுக்கு விண்ணப்பித்திருந்தால் உங்கள் விண்ணப்பம் அங்கீகரிக்கப்படும். இதன் காரணமாக நீங்கள் திடீர் பண பலன்களை பெறுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் கடன் ஒப்புதல் பெற அதிக வாய்ப்புகள் உள்ளன. இந்த பெயர்ச்சியின் போது உங்களுக்கு லாபம் கிடைப்பதில் தாமதங்கள் மற்றும் தடைகள் இருக்கலாம். ஆனால் பணத்தின் அடிப்படையில் உங்கள் நிலைமைகள் மேம்படும். உங்கள் உறவுகளும் மேம்பட தொடங்கும் மற்றும் நீங்கள் சொத்துக்களால் ஆதாயமடைவீர்கள். சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் படி உங்கள் உறவினர்கள் யாரேனும் உதவியால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் அல்ல, கடின உழைப்பின் அடிப்படையில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் சம்பளத்தை அதிகரிக்க விரும்பினால் ஜூன் இருபத்தைந்து முதல் நவம்பர் பதினைந்து வரை சனி வக்ர நிலையில் மாறும்போது உங்கள் தொழிலுக்கு நல்ல நேரம் தொடங்கும். நிதி ஆதாயங்களில் நீங்கள் திருப்தி அடைவீர்கள். உங்கள் உறவுகளில் மகிழ்ச்சி இருக்கும். இதனுடன் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவும் பெறுவீர்கள். இடையில் சனி வக்ர நிலையில் இருக்கும். இதன் காரணமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் மனம் பாதுகாப்பின்மை உணர்வுகளால் சூழப்பட்டிருக்கலாம். கும்பத்தில் சனி உதயமாகும் மற்றும் இந்த நேரமும் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்காது. இந்த நேரத்தில் உங்கள் மகிழ்ச்சி குறையக்கூடும். மேலும் நீங்கள் உடல்நல பிரச்சனைகளுக்கு பயப்படுவீர்கள். இருப்பினும் நீங்கள் அதிகம் கவலைப்பட தேவையில்லை. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.